அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக ஒரு சிந்தனைக்குரிய வரலாற்றினை நான் இங்கு பதிவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பஹ்லூலே மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹாரூன் ரஷீத் மன்னருடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த இறைநேச செல்வர். ஒரு பாதை வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார். எதிரே ஹாரூன் ரஷீத் மன்னரும் அவருடைய படைகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக இறைநேசர் அவருடைய தோற்றமும் தோரணையும் மிக எளிமையாக பார்ப்பதற்கே பிறரால் கிண்டல் செய்யும் அளவிற்கு மிக சாதாரணமாக இருக்கும். அதே போல பஹ்லூலே மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தோற்றமும் அவ்வாறு இருந்த காரணத்தால் ஹாரூன் ரஷீத் மன்னருடைய படைகளும் சரி மன்னரும் சரி கேலி கிண்டல் செய்யும் விதமாக சிரித்து கொண்டே வருகிறார்கள். ஹாரூன் ரஷீத் மன்னர் கீழே இருந்து ஒரு சிறிய குச்சியினை கையில் எடுத்து, உன்னை விட மிகச்சிறந்த ஒரு முட்டாளை நீ பார்த்தால், உன்னை விட மிகப்பெரிய ஒரு முட்டாளினை பார்த்தால் அவருடைய கையிலே இதை நீ ஒப்படை என்று புஹ்லூலி மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய கையிலே அந்த குச்சியினை ஒப்படைக்கிறார், கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு அங்கிருந்து ஹாரூன் ரஷீத் மன்னர் சென்று விடுகிறார். வாங்கி கொண்டும் புஹ்லூலி மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அங்கிருந்து சென்று விடுகிறார்கள். சிறிது காலம் கழிகிறது. புஹ்லூலி மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. ஹாரூன் ரஷீத் மன்னர் சக்கராத்துடைய நிலையிலே இருக்கிறார், மரண தருவாயில் இருக்கிறார் என்ற செய்தி கிடைக்கிறது. உடனே ஹாரூன் ரஷீத் மன்னரை பார்ப்பதற்காக புஹ்லூலி மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய மாளிகைக்கு செல்கிறார்கள். மன்னரை சென்று பார்த்தால் கட்டிலிலே படுத்த படுக்கையாக மிக மோசமான நிலைமையிலே இருக்கிறார். மன்னருக்கு அருகாமையில் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறுகிறார். மன்னருக்கு யார் என்றே தெரியவில்லை. நாம் கேலி கிண்டல் செய்த புஹ்லூலி மஃப்தூன் தான் எதிரே நிற்கிறார் என்று ஹாரூன் ரஷீத் மன்னருக்கு தெரியவில்லை. அவரும் பதில் சலாம் கூறி அமர வைத்து பேச ஆரம்பிக்கிறார்கள். ஹாரூன் ரஷீத் மன்னரிடத்திலே புஹ்லூலி மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கிறார்கள், உங்களுடைய நிலைமை என்ன ஆயிற்று, எங்கு செல்கிறீர்கள், என்ன ஆயிற்று என்று கேட்கிறார்கள். உடனே மௌத்தை எண்ணிய ஹாரூன் ரஷீத் மன்னர் அதற்கு சமிக்கையாக, நான் ஒரு நீண்ட பயணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன், நீண்ட பயணத்திற்கு செல்ல இருக்கிறேன் என்று ஹாரூன் ரஷீத் மன்னர் அவர்கள் கூறுகிறார்கள். உடனே புஹ்லூலி மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர் மௌத்தைத்தான் நீண்ட பயணம் என்று கூறுகிறார் என்று புரிந்து கொண்ட புஹ்லூலி மஃப்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவரிடத்திலே கேட்கிறார்கள், நீங்கள் பொதுவாக நீண்ட பயணம் சென்றால் உங்களுக்கு வாடிகார்ட்ஸாக, உங்களுக்கு காவலாளிகளாக உங்களுடைய படைகளையும் அழைத்து செல்கிறீர்களே, இந்த பயணத்தில் உங்களோடு யாரும் வரவில்லையா என்று கேட்கிறார்கள். உடனே ஹாரூன் ரஷீத் மன்னர், இந்த பயணத்தில் நான் மட்டும்தான் தனியாக செல்லவிருக்கிறேன் என்று கூறினார்.
உடனே புகழுலி மஃப்துன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கிறார்கள், பயணத்திற்கு எந்த ஒரு கட்டுச்சாதன பொருட்களும் எடுத்து செல்லவில்லையா? வெகு தூரம் பயணம் அல்லவா, கட்டுச்சாதன பொருட்கள் எதுவும் எடுத்து செல்லவில்லையா என்று கேட்கிறார்கள். ஹாரூன் ரஷீத் மன்னர், நான் எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செல்லவில்லை என்று சமிக்கையாக கூறுகிறார்கள். அதாவது மரணத்தை அடைந்துவிட்டால் அமல்களிலிருந்தும் அல்லாஹ்விடத்தில் காண்பிப்பதற்காக எடுத்துச் செல்கிறீர்களா என்று கேட்க, எதுவுமே என்னிடத்தில் இல்லை என்று கை சேதம் அடித்தவராக ஹாரூன் ரஷீத் மன்னர் அவர் கூறுகிறார். கேட்டுக்கொண்டிருந்த புகழுலி மஃப்துன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அல்லாஹு தஆலா மறுமை ஒன்றை வைத்திருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். ஆம், தெரியும். மறுமையிலே இன்னென்ன கேள்விகளெல்லாம் கேட்பான், என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் குற்றம் பிடிப்பான் என்று தெரியுமா என்று கேட்கிறார்கள். ஆம், அனைத்தையும் தெரியும் என்று ஹாரூன் ரஷீத் மன்னரும் கூறுகிறார். அப்ப உங்களை விட மிக பெரிய முட்டாளை நான் பார்க்கவில்லை, நீங்கள் தான் என்னை விட மிகப்பெரிய முட்டாள் என்று அவர்கள் கொடுத்த அந்த குச்சியினை, மறைத்து வைத்திருந்த அந்த குச்சியினை எடுத்து ஹாரூன் ரஷீத் மன்னருடைய கையிலே கொடுக்கிறார். அல்லாஹு தஆலா மறுமை ஒன்றை வைத்திருக்கிறான் என்று தெரிந்தும் அதற்காக வேண்டி தயாராகாமல் கை சேதமாக நிற்கிறீரே, என் உம்மை விட மிகப்பெரிய ஒரு முட்டாளை நான் காணவில்லை என்று அந்த குச்சியினை கையிலே ஒப்படைத்து கூறினார்கள் என்று சொன்னால், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய இந்த நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் அப்படித்தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா மறுமை ஒன்றை வைத்திருக்கிறான். அந்த மறுமையிலே நம்முடைய அமல்கள் எல்லாம் நிறுத்தப்படும், நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் குற்றப்பரிகாரம் ஏற்கப்படும், நமக்கு கேள்வி கணக்குகள் எல்லாம் கேட்கப்படும் என்ற விஷயத்தை அறிந்த நாம் அந்த விஷயங்களெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏதோ மனம் போன போக்கிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூறிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்ன செய்கிறோம், பொடுபோக்காக எண்ணிக்கொண்டு இந்த உலக வாழ்க்கையிலே மூழ்கி கொண்டிருக்கிறோம். ஒரு பற்றற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொன்ன அனைத்து விஷயங்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், பின்பற்றி வாழ வேண்டும். இனிமேலாவது அல்லாஹுடைய பாதையிலே செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்தருவானாக. அல்லாஹுக்கு பிடித்தமான முறையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.